நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக பாலஸ்தீனம் ரஃபாவில் பொதுமக்களின் கூடாரங்கள் மீதும் குழந்தைகள் பெண்கள் மீதும் மருத்துவமனை மீதும் குண்டுகளை பொழிகிற இஸ்ரேலிய அரசை கண்டித்தும் அதற்கு உறுதுணையாய் இருக்கின்ற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டித்தும் நடத்தப்படுகிற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களே, அன்பு தம்பி ஃபைசல் ஹுசைன் அவர்களே, காஞ்சி ஹைதர் அலி அவர்களே, சதாம் ஹுசைன் அவர்களே, மாவட்ட தலைவர் சலீம் அவர்களே, இங்கே பெருந்திரளாய் கூடியிருக்கிற தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சலாத்தை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏறக்குறைய பாலஸ்தீனத்தில் ஒரு இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் ஐரோப்பிய கண்டத்திலே இருந்து அமெரிக்கா வரை ஏனைய நாடுகளிலே இஸ்லாமிய அல்லாதவர்களே களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலை விவரித்தார்கள். இன்றைக்கு பாலஸ்தீனத்தை பற்றி பேசியதாலே பாலஸ்தீன சுதந்திரம், பாலஸ்தீனம் எப்படி அவர் இருக்க வேண்டும் என்று பேசிய காரணத்தாலே தமிழ்நாட்டிலே ஊப்பாவிலே மத்திய பிஜேபி அரசல்ல திராவிட அரசு என்று சொல்லுகிறேன், முஸ்லிம்களினுடைய பாதுகாவலர் என்று தங்களை பறைசாற்றிக் கொள்ளுகிறேன். ஸ்டாலினுடைய அரசு தந்தையையும் அவருடைய இரண்டு பசங்களையும் அவருடைய நண்பர்களையும் பத்திரிகையாளர் இருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவரை யூபாவிலே கைது செய்திருக்கிறார்கள். என்ன ஆயுதம் வைத்திருந்தார்கள்? கடுமையான ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். லேப்டாப் அவர்கள் வைத்திருந்த ஆயுதம், அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் பேனா, அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் வெள்ளை காகிதங்கள், அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் புத்தகங்கள், அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் அவர்கள் பேசிய பேச்சினுடைய ஒளி நாடாக்கள், அவர்கள் வைத்திருந்த ஆயுதம் வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் பயங்கரவாத சட்டத்தின் அடிப்படையிலே கைது செய்திருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய தோழர் தியாக அவர்கள் பேசுகிற நேரத்திலே காஷ்மீரகத்தில் வெற்றி அடைந்திருக்கிறாரே பொறியாளர் அப்துல் ரசீத், யாரை எதிர்த்து? ஒரு நாட்டில் அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை எதிர்த்து, ஃபரூக் அப்துல்லாவினுடைய மகனை எதிர்த்து, காஷ்மீரத்து சிங்கம் என்று சொன்னார்களே ஷேக் அப்துல்லாவினுடைய பேரனை எதிர்த்து ஆயிரக்கணக்கான பேர்கள் அல்ல, இரண்டு மகன்களும் தேர்தல் பிரச்சாரம். மகன் சொல்லுகிறார், நாங்கள் பிரச்சாரத்திற்காக இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். ரெண்டு லட்சத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வென்றிருக்கிறார். யாரை? முன்னாள் முதலமைச்சரை. அவர் மீது போடப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் என்ன? அமித்ஷா என்கிற அயோக்கியன் கொண்டு வந்த முன்னூத்தி எழுபதை எதிர்த்தார். அதை எதிர்த்தவர்களை எல்லாம் தோழர் தியாகு செய்தது போல் சொல்லியது போலே கைது செய்தவர்கள் இவர்களெல்லாம் வெத்து வேட்டுகள் என்று சொல்லி தோழர் அன்புக்குரிய சகோதரர் அந்த மக்களால் இன்ஜினியர் என்று சொல்லப்படுகிற அப்துல் ரசீத் மட்டும் ஐந்து ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். அதை வாழ்த்துகிறார். சொன்னாரு யார்? உமர் அப்துல்லா வாழ்த்துகிறார். இங்க கூட இவர்கள் ஐந்து பேரையும் கைது செய்த நேரத்தில் ஒருவர் கண்டித்து விட்டு அவரும் ஒன்றை சொன்னார், இந்த கொள்கையை இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொன்னார். எந்த கொள்கையை? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த கொள்கையவா? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களால் தொடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த கலிமத் என்கிற கொள்கையையா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே முடிந்து போன கிலாபத்தை இவர்கள் கிளப்புகிறார்கள். இதை செய்கிறவர்கள் செய்யக்கூடாது என்று ஒரு இஸ்லாமியன் சொல்லலாமா? கிலாபத் என்றால் என்ன என்று கூட புரிந்து கொள்ளாதவர்களா அவர்கள்? இந்த நாட்டிலே எல்லா மக்களையும் சொல்லி ராமராட்சி வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். யார்? ஆர் எஸ் எஸ் காரர்கள். அவர்கள் ராமருக்கு கோயில் வேண்டும், அயோத்திக்கு போனீங்கன்னா அங்கே ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கிறது. அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்களில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் இதுதான் ராமர் பிறந்த இடம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஆர் எஸ் எஸ் காரன் மட்டும் அங்கே எங்கே பாபர் மசூதி இருந்த இடத்திலே எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பாபர் மசூதி கட்டுவதற்கு முன்னால் அங்கே இடம் அந்த அயோத்தி என்பது உருவாகியதே எழுநூறு ஆண்டுகள் தான் ஆனதாக சொல்லுகிறார்கள். ஆனால் ராமாயணம் அந்த கதையிலே சொல்லுகிறார்கள், இது ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ராமர் பிறந்தார் என்று சொல்லுகிறார்கள். ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ராமர் காட்டிலேயே பிறந்திருப்பார். அவர் ஒரு மன்னருடைய மகன். அந்த கதையிலே சொல்லப்படுவது தசரதன் என்கிற மன்னருடைய மகனாக அவர் அரண்மனையில் தான் பிறந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் பிறக்கிற காலத்திலே அது காடாக இருந்தது. ஆனால் அங்கேதான் பிறந்தார் என்று இவர்கள் அதையே இந்த மக்களினுடைய குறியீடாக்கி ராமர் கோயிலை கட்டிவிட்டால் ஒட்டுமொத்த இந்துக்களும் அவர்களுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற நம்பிக்கையிலே செய்து பைசாபாத் என்கிற பாராளுமன்ற தொகுதியிலே தான் அயோத்தி இருக்கிறது. அங்கே பிஜேபி தோத்திருக்கிறது. எஸ் எஸ் பி என்று சொல்ல எஸ் பி என்று சொல்லப்படுகிற சமாஜ்வாதி பார்ட்டி தான் அங்கே ஜெயித்திருக்கிறது. பைசாபாத்தில் இருக்கிற அயோத்தியில் இருக்கிற மக்கள் பிஜேபியை விரும்பவில்லை, தூக்கி எறிந்து விட்டார்கள். அதுதான் இன்றைக்கு நிலை. ஆனால் அவர்கள் ராமர் ராஜ்யத்தை அமைப்போம் என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வருகிறார்கள், வந்தார்கள். இங்கே இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஒருவர் கருதினால், அவர் சொன்னால், அதுவும் அவர்கள் இங்கே கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவர்கள் யார் என்று நான் கேட்கிறேன். அவருடைய சகோதரர் நம்முடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்திலே ஆரம்ப கால தொண்ணூத்தி ஐந்திலே இருந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதியாக, மாவட்ட பிரதிநிதி தலைவர்களாக இருந்திருக்கிறார் யூசுப் சுலைமான் என்பவர். அவருடைய சகோதரர் என்பது எனக்கு நான்கைந்து நாட்களுக்கு முன்னால் தான் தெரியும். அப்ப ஒரு சமூக அமைப்புகளிலே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், சமூகத்திற்காக கொண்டிருப்பவர்கள். ஆய்வு அவர் வருகிற நேரத்திலே தான் அவருடைய மகனிடத்திலே கேட்டு அவர்கள் பேசிய பேச்சுக்களை எனக்கு அந்த காணொலியிலே அனுப்புங்கள், யூடியூபில் இருந்தால் அதை அனுப்புங்கள் என்று சொன்னேன். அவர் அனுப்பி வைத்தார். அதிலே தோழர் தியாகு பேசியதையும் அனுப்பியிருந்தார். அந்த அவருடைய இருவர் பேசியதை கேட்டு வந்த பிறகுதான் நான் நினைத்தேன், அறிவாளிகளை இந்த முட்டாள்களுக்கு பிடிக்காது. அவர் அறிவுசார் கருத்துக்களை சொல்லுகிறார். அவர் இந்த நாட்டினுடைய தேசியத்திற்கு அவர் பாதகமாக சொன்னாரா? இல்லை. இந்த நாட்டினுடைய கட்டமைப்பை உடைக்கின்ற அடிப்படையை சொன்னாரா? இல்லை. என்ன சொல்லுகிறார்? முஸ்லீம்கள் இப்படி வாழ வேண்டும், முஸ்லீம்கள் இவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அவர் பேச்சாக சொல்லாமல் அந்த மக்களுக்கு அவர் எஜிக்க, அதாவது பாடம் நடத்துகிறார். இவர்களுக்கு அதுதான் அச்சத்தை தந்திருக்கிறதா, அல்லது யாரும் சொல்லி அவர்களை இவர்கள் கைது செய்திருக்கிறார்களா? ஒண்ணுமே புரியாது. இவர்கள் சொல்லுவது வேறு. இங்க கூட இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? சிஏஏ அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியிலே வழக்கு போட்டோம். இப்பொழுது அந்த வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெற்று விட்டோம். எங்கே? சட்டமன்றத்திலே. எந்த சிஏஏ வழக்கு வாபஸ் ஆகியிருக்கிறது? அங்கே அதாவது கிரிமினல் அட்வொகேட் ஜெனரல் போய் சொன்னால் அவர் சொல்லுகிறார், உடனே நீங்கள் அதையெல்லாம் பட்டியல் போட்டு தாருங்கள், நீங்கள் அறிவு கட்ட முண்டங்களே, நீங்கள் நீதிமன்றங்களே போய் இவைகளெல்லாம் சிஏஏ சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அத்தனையும் வாபஸ் வாங்கி விடுவார்கள். இது கூட தெரியாத முண்டங்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் செய்கிறீர்கள், இவர்களை கைது செய்திருக்கிறீர்கள். இது பாலஸ்தீன மக்களுக்காக மட்டுமல்ல, அப்பாவிகளாய் அறிவுசார் பெருமக்களாய் இருக்கிற இந்த ஐந்து பேரை கைது செய்திருப்பவர்களை விடுதலை செய்யுங்கள் என்கிற கோஷத்தோடு தான் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த அடிப்படையிலே அவர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், அவர்களுக்காக மக்களை திரட்டுவோம், அவர்களுக்காக மக்களை திரட்டி போராடுவோம். அவர்கள் ஒருவரும் இல்லாத நாதியற்றவர்கள் அல்ல என்பதை இந்த மூடர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஜெயித்திருக்கிற ஜெயிப்பு இது நீங்கள் உண்மையான ஜெயிப்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள். பிஜேபி வரக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலிலே நீங்கள் காங்கிரஸை கலட்டி விட்டீர்கள், கலட்டி விட்டு தனியாக நின்றீர்கள். நானும் மயிலாடுதுறையில் உங்களுடைய கூட்டணி நின்றேன். அப்பொழுது ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார்? மோடியா லேடியா என்று சொல்லித்தான் என்றார். இந்த மக்கள் இந்த லேடிதான் எங்களுக்கு வேண்டும் என்று முப்பத்தி ஏழு இடங்களிலே வெற்றி பெறச் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கூட்டணியை அவர்கள் துடைத்தெறிந்தார்களா இல்லையா? அப்படி என்றால் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள், மோடிக்கு எதிராக இந்த இருக்கிற இந்த பாசிஸ்டுகளுக்கு எதிராக வருகிற வருகை வலிமையானவர்களை ஆதரித்தார்கள். அப்படி ஆதரித்த காரணத்தினாலேதான் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலேயும் வெற்றி பெற முடிந்திருக்கிறது. நீங்கள் மக்களின் பிரச்சனைகளை மக்களுக்கானதை விட்டுவிட்டு மக்களினுடைய போராளிகள் கூட அல்ல, அவர்கள் களத்திலே நின்று போராடுபவர்கள் கூட கிடையாது. அவர்கள் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள். ஆம், சிந்தனையாளர்களை உங்களுக்கு பிடிக்காது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பராசக்தியிலே பேசிய வசனங்கள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த வசனங்களை மீண்டும் ஸ்டாலின் அவர்களும் அவரோடு இருக்கிறவர்களும் கொஞ்சம் கேட்க வேண்டும். அப்படி கேட்டாலாவது அவர்களுக்கு புத்தி வருகிறதா என்று தெரியவில்லை. ஆகவே இந்த மேடையிலே சொல்லுகிறோம், யூப்பா வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த ஐந்து பேர்களையும் விடுதலை செய்வதற்கான சட்ட உதவிகளையும் களத்திலே நின்று போராடுகிறதையும் I M M K ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்யும் என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அன்பு சகோதரர்களே, அப்பாவிகள் ஹஜ்ஜிக்கு போறதை தடுத்திருக்கிறீர்கள். ஆம், நீங்கள் தடுத்ததின் மூலமாக அவரை அவர்களை ஜிகாதிகளாக ஆக்கியிருக்கிறீர்கள். ஜிகாதிகளுக்கு இருக்கிற தகுதியும் அவர்களுக்கு சன்மானமும் நிச்சயம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதிலே நாங்கள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறோம். ஆகவே நீங்கள் அங்கே ரசீத் அவர்களை, பொறியாளர் ரசீத் அவர்களை பாசிஸ்டுகள் கைது செய்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாய் வைத்திருக்கிறார்களே, அதுபோல் நீங்கள் இங்கே வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள். நாங்கள் சட்ட ரீதியாக கண்டிப்பாய் போராடி அவர்களை வெளியே கொண்டு வந்து உங்களை அம்பலப்படுத்துவோம். உங்களுடைய அநீதியை அம்பலப்படுத்துவோம். நீங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராய் இருப்பதை அம்பலப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகரிதவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.